ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக ஜூலை மாதத்தின் அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது கடகராசியில பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தாழ்வு கொண்டதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு கலவையான பலன்கள், சுமாரான நிலைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைச்சது நடைபெறதுல சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அரசு தொடர்பான விஷயங்கள் இன்னும் சிறிது இழுபறியாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ளணும், விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. உயரதிகாரிகள் மத்தியில் எழக்கூடிய விவாதத்தின் போது கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி சில நேரங்களில் சக பணியாளர்கள் மத்தியில் பார்த்தோம் அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சக பணியாளர்கள் மத்தியில் விவாதமோ இல்லை வேறு ஏதேனும் பிரச்சனைகள் எழற மாதிரி இருக்கிறது, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு தோணுது அப்படின்னா உடனே அதை தவிர்த்துட்டு அங்கேருந்து ஒதுங்கி செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உற்றார் உறவினர்கள் மத்தியிலையும் குடும்பத்திற்குள்ள ஒரு சில கலகங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உறவுகள் மத்தியில் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகிறது ரொம்ப நல்லது. யார்கிட்டயுமே உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கை ரகசியங்கள், எதிர்கால திட்டங்கள் இது எல்லாத்தையுமே வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நான் வெளிப்படையாக பேசுகிற ஆள் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் பேசுனீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாற வாய்ப்புகள் இருக்கிறதுனால வெளிப்படையாக பேசுகிறத இந்த நேரத்தில் நிறுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. நான் ரொம்ப ஃப்ராங்காக இருப்பேன், வெளிப்படையான ஆள் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலத்தில் கொஞ்சம் கட்டுக்கோப்போடு இருங்க. வெளிப்படையாக யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க. மீறி சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனையாக வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள பாருங்க.
ஆரோக்கிய விஷயத்துலையும் இது ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அவ்வப்போது பருவகால நோய்கள் வந்து தொந்தரவு கொடுக்கலாம். உடனே உரிய சிகிச்சை நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலமாக ஓரளவுக்கு ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக இருங்க. அவர்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டாம். ஒரு கண் எப்போவுமே அவங்க மேலே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகளை வந்து கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலரை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உடன் பணிபுரிவாரால் ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் ஒரு விதத்தில் அவங்களால சங்கடங்களும் கலகங்களும் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய பொறுப்புகளை வேறு நபரிடம் ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்தில் வந்து சீரான வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி அலைச்சலும் வந்து கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக நடந்து கொள்ள பாருங்க. உங்களுடைய தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமலும் போகலாம். அதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் அதிக சிரத்தை எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வந்து வீண் வாக்குவாதங்கள் ஏற்படத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கியமான விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வாகன சுகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக தங்க வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் விலகவும் ஆரம்பிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளும் தீரும். பல வகையான யோகங்களும் உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறருடன் பழகும் போது நிதானம் தேவைங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல வேகம் பிடிக்கத்தான் செய்யும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள்ல சாதகமான நிலையை இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் அப்படிங்கிறது கணிசமாக உயரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா செலவினங்கள் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கட்டுக்கோப்போடு உங்களுடைய செலவினங்களை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். தங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வீண் செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் ஒரே அடியாக குறையும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதனால் செலவுகள் விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் பார்க்கும்போது சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டைகள், விவாதங்கள் இது எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு இருக்குங்க. எதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த காலம் முழுவதுமே பார்க்கும்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மூத்த சகோதரர்களால் ஆதாயம், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபம், திடீர் சொத்துக்கள், நகை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உள்ளிட்டவை உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் தங்களுடைய பேச்சு செல்வாக்கு அதிகரிக்கலாம். அதே மாதிரி வருமான தடை நீங்கி தங்களுக்கு வரவேண்டிய தொகை கிடைக்கும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த தங்களுக்கு இந்த காலம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தொழில் ரீதியாக இருந்த தடைகள் மற்றும் முடக்கம் விலகி தொழிலில் நல்ல வளர்ச்சியை நீங்க பெறுவீங்க. இந்த காலகட்டத்தின் முதல் 2 வாரங்கள் அப்படிங்கிறது வீண் விரயங்கள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா செலவுகள் உங்களை வாட்டி வதைக்கலாம். செலவுகள் உங்கள் தகுதிக்கு மீறியும் செல்லலாம். ஆனாலும் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில இருந்து சூழல் தங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். அதாவது 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சூழல் சாதகமாக இருக்க ஆரம்பிக்கும். 20 தேதிக்குள்ளாக கொஞ்சம் சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள், முற்றிலுமாக சில விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா தங்களுடைய 12வது வீட்டில் சூரியனுடன் சஞ்சரிக்கிறதுனால விரயங்களை தவிர்க்க முடியாத சூழல் ஏற்படும். அதனால என்ன செலவு வந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பண நஷ்டங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி இரண்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா கேது மற்றும் செவ்வாய் ஜூலை மாதம் இறுதி வரைக்கும் இருக்கிறதுனால பேச்சுள்ள நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையுமே தலையிட வேண்டாம். கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும்போது வேலை செய்யக்கூடிய சூழல் மேம்பட்டாலும் கூட மேலதிகாரிகளை பகைத்து கொள்வதை முற்றிலுமாக குறைத்து கொள்ளுங்க. அது நல்லது கிடையாது. பகைத்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வேலையே பறிபோவதற்கு காரணமாகவும் அமைஞ்சிடும். அதனால ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த கால இறுதியில் நடைபெறுகிறது அப்படிங்கிறதுனால வேலை மாற்றம் பற்றி இன்னும் சில வாரங்களுக்கு நீங்கள் தள்ளி போடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகும், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகவும் நேரிடலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் வேலை இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தை செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மருத்துவ செலவுகளும் மற்றொரு புறம் வாட்டி வதைக்கும். அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. செல்லக்கூடிய பயணங்கள் பயனற்றதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக செல்லக்கூடிய பயணங்களில் சிறு அலைச்சல், சிறு நஷ்டத்திற்கு ஏற்றாற்ப போல் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதாவது சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்படும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், மனசோர்வு, உடல் சோர்வு உருவாகும். இருந்தாலும் செல்லக்கூடிய பயணம் தங்களுக்கு ஒரு புறம் அலைச்சலை மனசோர்வை தந்தாலும் மற்றொரு புறம் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது.